அத்தான் ஜாலியா இருக்குல்ல அத்தான்? இவ்வளவு நான் நினைச்சே பார்த்தது இல்ல தான். கனவுல கூட நினைச்சு பார்த்ததுன்னு வையேன். உன் கூட பேசுவேன், பழகுவேன், உன்னை பைக்ல போவேன் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. நல்லா இருக்கு பத்தியா தான். அதான் அதான் மாசத்துக்கு ஒரு கேள்வி இப்படி வெளியே வருமா தான்? உன்கிட்ட தான் முன்ன மாதிரி இல்லையே, பைக்கு தான் இருக்குல்ல.
இருக்கும்டி, இருக்கும். எனக்கு தான் மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு இருக்குது. முன்ன பின்ன யாரையும் பைக்ல வச்சு நான் கூட்டிட்டு போனது இல்ல. ஏன் பூ மாதிரியே நான் இன்னும் கூட்டிட்டு போலேன்னு வையேன். உன்னைய கூட்டிட்டு போக என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா நல்லாத்தே இருக்கு இதுவும்.
இருக்கும்ல, என்ன கூட வருது பொண்ணு இல்ல.
ஆமா, வீட்டுல என்னத்த சொல்லிட்டு வந்த?
முத புடவை கட்டலான்னு இருந்தேன். புடவை கட்டினா தானே உனக்கு பிடிக்கும், கட்டலான்னு இருந்தேன். பார்த்தா அம்மா எங்க போற ஏது போகுதுன்னு கேட்கும். சுடிதார் போட்டா இங்கிட்டு தான் போறேன்னு தெரியும். புடவை கட்டினா எங்கேயாச்சும் தான் போறேன்னு நினைக்காமா. அதான் வேணாம் சொல்லிட்டு அதை கொண்டு வச்சுட்டு சுடிதார் எடுத்து போட்டேன். இப்ப அம்மா கேட்டுச்சு எங்க போறேன்னு. செல்வி வீட்டுக்கு தாம்மா போறேன். அவங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல ஒரு பிள்ளை பெரிய பிள்ளை இருக்கு, அதான் ஃபங்க்ஷனு மேக்கப் பண்ணா கூப்பிட்டா, அதான் சாயந்தரத்துக்கு மேலதான் வருவேன், சாப்பாட்டுக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதானே, நீ பொய் சொல்லி சமாளிக்கிறதுல பெரிய ஆளாச்சே. எனக்கு தான் பயமா இருக்கு. அண்ணன்ட்ட அண்ணன் கேட்டாரு எங்க போறேன்னு. நான் தான் சொன்னேன் இங்க பக்கத்து ஊர் வர போறேன்னே ஒரு ஆளை பார்க்க அப்படின்னு மொட்டையா சொல்லிட்டு வந்துட்டேன். பயமா இருக்கு. திடீர்னு அண்ணன் என்ன சேகர் பைக்ல ஏதாவது வந்தாச்சுன்னா அம்முட்டுதான் இதான் பக்கத்து ஊருக்கு போற லட்சணமான்னு கேட்பாரு.
அதான் இன்னும் அநேகமா நமக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் இருக்கும். அதுக்கு ரெடியா இருட்டா. இன்னும் மாரியத்தானே கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு வையேன், ஒரு 6 மாசம் தான். அதுக்கப்புறம் என்னால முடியாதுப்பா, கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். என்னத்தா நீ தான் என் வீட்டுல இருந்து பேசணும், பாத்துக்கோ.
உங்க அப்ப பேசுறது இல்ல, சம்மதிக்க மாட்டாரே. அது இல்ல ஒண்ணு, நான் வந்தேன்னா என் முகத்தை பார்த்தாலே வீட்டை விட்டு வெளியே போன்றுவாரு. பாப்போம், மாரியண்ணனு கல்யாணம் ஆயிரும்ல, அண்ணியும் மாரியண்ணனையும் சொல்லிதான் உன் வீட்டுல பேச சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். பாப்போம் கடவுள் என்ன வச்சிருக்காரோ நமக்குன்னு.
ஆமா ஆமா, நீ சொல்லதும் சரிதான். நீ வந்தா அப்படிதான் சொல்லுவாரு. மாரியத்தனை ரொம்ப பிடிக்கும், மாரியத்தனையே வர சொல்லுங்க.
ஆமா, இப்படி பேசிட்டே போனோம்னு ஏன் பெட்ரோல் காலியாகிறத இப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆமா, எங்கிட்டு போக என்ன நமக்கு ஒண்ணும் தெரியாது. எங்கிட்டு போகுதுக்கு?
ஆமாத்தான், அது யோசிக்காம இருப்பனா? நேரா பீச்சுக்கு போறோம். அப்புறம் வேற எங்க போலாம்? அங்க ஒரு மால் இருக்கு, திறந்திருக்காங்கன்னு சொன்னா செல்வி. அங்க போகவே இல்லத்தான். மாலுக்கு போவோம், அப்புறம் ஏதாவது ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். அப்படியே மணி 5 மணி ஆயிரும், அப்படியே திரும்பி வந்துடலாம்.
இந்த அங்கிட்டும் இங்கிட்டும் கிடந்து சுத்திட்டு கிடக்க முடியாது. யாராச்சும் பார்த்தாங்கன்னு வையேன் வம்பு வந்து தொலைஞ்சிரும். அண்ணனுக்கு கல்யாணம் வேற இருக்குது. அதனால பேசாம படம் பார்க்க போயிருவோம். அதான் ஓத்திரம் இல்ல, கொஞ்ச நேரம் அங்கிட்டு இருந்துகிட்டு வந்துடலாம். என்ன?
வாங்க, அங்க படம்லாம் ஒண்ணும் பார்க்க போக வேண்டாம். நான் நம்ம அழகா பேசி ஜாலியா சந்தோஷமா இருக்க போலான்னு பார்த்தா படம் பார்க்கணுமாமே. படத்தையே பார்த்துட்டு இருப்பிய. படம் முடிஞ்சோன்னு இதே மாதிரி பைக்ல பேசிட்டே கொண்டு விடுவிய. அதெல்லாம் சரிப்படாது. படத்துக்குலாம் இல்ல, நான் சொல்ற மாதிரிதான். ஐ, மழை பெய்யுது அத்தா, மழை தூறல் விழுது இல்ல, நல்லா இருக்குல்ல அத்தா? மழை நனைஞ்சிட்டே போவோம் தான். வண்டியை நிப்பாட்டாதத்தான், ப்ளீஸ் தான்.
அடி மழை பெய்யுது, அந்த மரத்தடியில நிப்பாட்டுறேன். பிறகு அத்தான் கூட போய் காய்ச்சல் வந்துட்டுன்னு சொல்லுதுக்கா. வேணாம் வேணாம், இந்த மரத்தடியில நிப்பாட்டுறேன், இறங்கு.
அத்தா அத்தா வேண்டாம் தான், ப்ளீஸ் தான். இப்படி எல்லாம் எப்பமாச்சும் தான் சந்தர்ப்பம் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கிறேன் தான். இருக்கட்டும் தான், வண்டி ஃபாஸ்டா ஓட்டாம அழகா ஸ்லோவா ஓட்டிட்டு போயேன், நல்லா இருக்கும் தான் நினைக்கிறதுக்கு. அதுவும் உன் கூட நினைக்கிறதுக்கு கேட்க வேணும்.
வர வர கெட்டு போனடி நீ.
அடி அழகா சிரிச்ச நான் நினைச்சா தோணும் இடமே. அடி அழகா சிரிச்ச நினைச்சா தோணும் இடமே. நான் பிறந்த தினமே கிடைச்சவளே. ஓ, நான் பிழை, நீ மழலை, எனக்குள் நீ இருந்தால் அது தவறே.
நல்லா இருக்குதான். இதனால லைஃப்ல மறக்கவே முடியாது போங்க. அத்தான் பூ ஏதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாட்டுங்க தான், பூ வாங்கி தாத்தா, உன் கையால பூ வாங்கி வைக்க ஆசையா இருக்கு.
இது வேறயா? அந்த செல்வி பிள்ளை கூட சேர்ந்துதான் நீ இப்படி கெட்டு போனேன்னு நினைக்கிறேன். சரி வா, பூ தானே. என்னடி இங்கிட்ட தானே பீச் இருக்குன்னு கோயிலுக்கு போற மாதிரி பூவெல்லாம் வச்சிருக்காங்க.
அத்தான் இங்கிட்டு ஒரு சின்ன முருகர் கோயில் ஏதோ உண்டுன்னு நினைக்கேன், அதுக்குதான் பூ வச்சிருக்காங்க. சரி சரி, எனக்கு பூ வாங்கி கொடு தம்பி. தம்பி பூ வாங்கிக்கோங்க தம்பி, பொண்டாட்டிக்கு வாங்கி வச்சுடுங்க தம்பி. அத்தா அத்தா பூ வாங்கி தாத்தா.
பொருடி வாங்கி தரேன், வாங்கி தர மாட்டேன் சொல்லுதேன். அக்கா ஒரு 3 முழம் மல்லிகைப்பூ கொடுங்க. 3 முழம் போதுமா இல்ல 5 முழம் வாங்கட்டுமா?
போதும் தான், 3 முழம் தாராளம் போதும். சுடிதார் தானே போட்டிருக்கேன். இதே சாரியோ பட்டு சாரியோ கட்டியிருந்தா 5 முழம் வேணும். போதும் போதும், 3 முழமே கொடுங்கக்கா. 5 முழமா வாங்க தம்பி, உங்க ஆசை பொண்டாட்டிக்கு தானே. 5 முழம் வாங்கி கொடுத்தாதான் என்ன, 5 முழம் வைக்கட்டுமா?
அக்கா என் பொண்டாட்டி இல்ல, நான் கெட்டிக்க போற பொண்ணு, மாமா மகா. அதான் வெளிய கடற்கரையை கூட்டிட்டு போகணும்னு சொன்னா அதான் வந்தோம்.
அப்படியே தம்பி, என் கையால பூ வாங்கி வச்சு பாருங்க. ஒரு மாசத்துல உங்களுக்கு கல்யாணம் கழியலைன்னா அப்புறம் பாருங்க, கல்யாணம் கழிஞ்சு இதே கோயிலுக்கு வருவீங்க. அக்கா அக்கா உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுக்கா. ஆனா என்ன, ஒரு மாசத்துல கல்யாணம் முடியாது, 6 மாசமாவது ஆகும்க்கா. கவலைப்படாதம்மா, 6 மாசத்துக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் முடியும். சரியா? நான் சொன்னா கரெக்டா இருக்கும். இந்த பூவை வாங்கி வச்சு கொடுங்க. இந்தாங்க தம்பி, ஒரு முழம் 20 ரூபா தான், 3 முழம் 60 ரூபா. ரோஜா பூ தான் வேணுமா தம்பி? இல்ல இல்ல வேண்டாங்க, போதும், மல்லிகைப்பூ மட்டும் போதும்.
இந்தாங்க அக்கா பைசா.
சரிம்மா, இன்னும் 6 மாசத்துல கல்யாணம் கழிஞ்சு இந்த கோயிலுக்கு இதே அக்கா கையில பூ வாங்கி வைக்கதான் போறீங்க. <laughs> சரி நான் வரட்டா? பூ பூ பூவு, மல்லிகை பூவு, பிச்சி பூவு, பூவு பூவு, கதம்பம், பிச்சி வெள்ளை, மல்லிகை பூவு, ரோசா பூவு, வாங்கம்மா வாங்குங்க. அத்தான் உன் கையால அந்த பூவையும் தலையில வச்சு விடுத்தா. <laughs> அந்த பொம்பளை சொல்லிட்டு போச்சுல, கையால வச்சு விட, வச்சுதான் விட. என்னத்தான் சிரிக்கிற? பூ வச்சு விடு.
இல்ல நான் தான் எல்லாத்தையும் வேலை வாங்குவேன், இன்னைக்கு வந்த நேரத்துல இருந்து நீ வேலை வாங்கிட்டு இருக்க, அத நினைச்சேன் சிரிப்பு வருது. இன்னும் என்னென்ன பண்ண சொல்ல போறியோ?
ஆமா தாயி, பாடினது போதும், கடற்கரைக்கு போகுமா என்ன?
கொஞ்சம் பாடிடக்கூடாதே. சரி வாங்க போலாம்.
கடற்கரைக்கெல்லாம் வந்து எவ்வளவோ நாளாச்சு, இன்னைக்குதான் வாரேன். எம்பிட்டு நாளாச்சு தெரியுமா? கடற்கெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலதான் இருக்கும். அப்பா இருக்கையில வருவோம் எடுப்போம், அவ இப்பெல்லாம் வர்றதே இல்ல.
ஆமா, நாங்க மட்டும் என்ன டெய்லி வந்துகிட்டா இருக்கோம்.
அதுக்கு இல்லடி சொன்னேன், உடனே கோவப்பட்டுருவியே. கோவப்படாத, என் பொண்ணு இல்ல.
என்ன அத்தா ரொம்ப நல்ல மூட்ல இருக்கார் போல இருக்கே.
ஆமா, அப்புறம் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்கள, அந்த கதையை பத்தி நீ சொல்லவே இல்ல. என்ன திடீர்னு என்ன உங்க அப்பா பொண்ணு பார்க்க ஆளை கூப்பிட்டுருக்காரு?
ஆமாத்தா, உன்னை சொல்ல மறந்தே போனேன். எங்க மறக்கிறதுக்கு என்ன, உன்னை பார்த்தா தானே. நீ தான் பார்க்க நேரம்லாம் முகத்தை இழுத்துட்டு இழுத்துட்டு போறிய, எங்கிட்ட உன்ட்ட சொல்லதுக்கு. அதே சரி இப்ப சொல்லுதேன். அன்னைக்கு நம்ம குளத்தாங்கரில் பேசிட்டு இருந்தோம்ல, அப்பா அன்னைக்கு வந்திருக்காரு.
உங்க அப்பா ஏன்டி குளத்தாங்கரைக்கு வரான்?
அத்தான் பேசல குறுக்க குறுக்க சொன்னா எனக்கு பேச வராது, நான் சொல்றத மாத்திரம் கேளுதான். அன்னைக்கு நம்ம குளத்தாங்கரில இருந்து பேசிட்டு இருந்தோம்ல, அப்பா வரமாட்டேன். அன்னைக்கு என்னமோ எண்ணெய் தேய்ச்சி போட்டு குளிக்கணும்னு வந்திருக்காரு. நம்ம பார்த்ததும் கோவப்பட்டுட்டாரு போல. இப்ப வீட்டுக்கு போனேன்னா ஐயோ திட்டுனா திட்டு, கொஞ்சம் திட்டு இல்ல, திட்டு தீர்த்து விட்டாரு. வீட்டை விட்டு வெளியே போக கூடாது அப்படி இப்படி இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி சொல்லிட்டாரு. எனக்கும் வருத்தமா போச்சு. ஐயோ சே,
அதை கூட கவனிக்காம அப்படி நம்ம பேசிட்டு இருந்திருக்கோமே அப்படின்னு நினைச்சேன். அவசரமா ஏதோ தரகர்ட்ட யாருக்குமே சொல்லி வச்சிருக்காரு போல. அவர்கிட்ட கேட்டோன்னே ஏதோ மாப்பிள்ளை இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே உடனே பார்க்க வந்துட்டாங்க அவங்களும்.
ஆனாலும் நீ பரவாயில்ல பொண்ணி, ரொம்ப தைரியம்தான். என்ன தைரியமா இருந்து எல்லாம் சமாளிச்சிருக்கிய.
எனக்கு ஒன்றும் அம்புட்டு தைரியம்லாம் இல்லைத்தான். எல்லாம் நம்ம செல்விட்ட ஃபோன் பேசினேன் வருத்தத்தோட. அவள் கொடுத்த ஐடியா தான். தைரியமாக இரி, யார் வந்தாலும் என் அத்தனை தான் கட்டுவேன், நீங்கள் தயவு செஞ்சு வந்த வழியை பார்த்தே போயிருங்க அப்படின்னு சொல்லிடு. அப்போ வீட்டுக்கும் நல்ல பேர் எடுத்துக்கலாம், வந்தவனும் அவன் பாட்டு போவான் அப்படின்னு சொல்லி அவள் தான் ஐடியா கொடுத்தா. அவள் தந்ததுனால தான் ஐடியா தந்ததுனால தான் நான் நல்லா பேச முடிஞ்சது. என்னத்தான் கையில் மோதிரமா போட்டிருக்க, வெள்ளி மோதிரமா என்ன?
ஆமா, தங்கத்துல போட்ட காலம்லாம் மலையேறி போச்சு, வெள்ளியில தான் போட்டிருக்கேன். ஏன் உனக்கு வேணுமா என்ன, போட்டுக்கிறியா?
நீ மண்டபத்தில் என்ன பாடுபடுத்தி போட்ட என்ன, அழுகியா வந்துருச்சு. வர இடத்துல எல்லாம் முகத்தை திருப்பிக்கிட்டு திருப்பிக்கிட்டு என்னை வஞ்சிக்கிட்டு முகத்தையும் ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு எனக்கு என்ன சங்கடமாகி போச்சு தெரியுமா? நானே விசேஷத்துக்கு வந்ததே உன்னை பார்க்கதையா.
சரி பொன்னி, கோவப்படாதம்மா. நான் பண்ணது தப்பு தான். என்னமோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அன்னைக்கு நடந்துக்கிட்டேன். மன்னிச்சிரு, மன்னிச்சுக்கோமா. அன்னைக்கு நடந்த மாதிரி இனி எப்பவுமே ஒன்றை நடந்துக்கிட மாட்டேன், சரியா? எனக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது வீட்டில். அன்னைக்கெல்லாம் நைட்டு தூக்கமே வரல பாரு.
அத்தான் எப்பவும் இப்படியே இருதான். இப்படி இருந்தாதான் பார்க்கறதுக்கும் அழகா இருக்கு. இல்லாட்டா நீ கோவப்பட்டா பார்க்க சைக்கிளை தான்.
ஹாய் பொன்னி, என்ன பார்க்க சைக்கிளையோ? அப்போ ஒன்று நீ என்கிட்ட பேசாண்டாமா?
உன்னை என்கிட்ட தான் சொன்னேன், நீ கருப்பு வைரம்ல, நீ கோவப்பட்டதான் பார்க்க என்னமோ ஒரு சங்கடமா இருக்கு, அதே சொன்னேன்.
சரி, பீச்சில் வந்து இருந்தாச்சு. இனி அடுத்து எங்கே போகணும் மகாராணிக்கு?
அத்தான் தான் மாலுக்கு போவோம் தான், ப்ளீஸ் தான். எதுவுமே உன்ட்ட வாங்கி கேட்க மாட்டேன், ப்ளீஸ் தான், போவோம் தான்.